இந்த மாதிரி வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எங்கள் video இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு, ஆஃபீஸ் விட்டு வரவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சூப்பரான snacks தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வேர்க்கடலை சுண்டல் பண்ண போகிறேங்க. அதுக்கு வந்து ஒரு ஆளாக சுண்டல் எடுத்து காலையிலே ஊற வச்சுட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரலாம். கழுவி எடுத்து வச்சுங்க. அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. நான் பச்சை வேர்க்கடலை தான் ஊற வச்சுருக்கேன். குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் வரட்டுங்க. வச்சுக்கலாம். வேர்க்கடலை வெந்துடுச்சுங்க. இப்போது இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலைக்கு ஏற்கனவே நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன் லைட்டாக. நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயமாக ஒன்று போட்டுக்கோங்க. தக்காளி அதே மாதிரி சின்ன சைஸ் தக்காளி ஒன்று போட்டுக்கிறேன் கட் பண்ணது. பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணது போட்டுக்கிறேன். இதில் வந்து துருவி வச்ச கேரட் ஒன்று போட்டுக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு தான். நம்ம பீச்சிலெல்லாம் போய் வாங்கி சாப்பிடுமே அந்த மாதிரி சுண்டல் தான் பண்ணுறோம். இதில் பொடியை நறுக்கி வச்ச கொத்தமல்லி அதையும் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கிறேங்க. இதெல்லாமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டுக்கோங்க. மிளகாத்தூள். நம்மளுக்கு பீச்சு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
பவுல் எதுக்குமா? பீச்சு சுண்டல் சொல்லிட்டு பேப்பரில் தானே கொடுக்கணும்.
அப்படியா? சரி, வெயிட் பண்ணுங்க. பீச்சு சுண்டல் நம்ம பீச்சுக்கு போனால் கண்டிப்பாக இந்த மாதிரி பீச்சு சுண்டல் வாங்கி சாப்பிடுவோம்.
நம்மளுக்கு சூப்பரான வேர்க்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பீச்சிலலாம் போனால் வாங்கி சாப்பிட்ற அதே சுண்டல் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து இன்னும் மாங்காய் இருந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கேரட்டு, இதில் வந்து நம்ம அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டதால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாகவும் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு ஹெல்த்தியான சுண்டல்.